அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான றிசாட் பதியுதீன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
இந்த 2 வருஷமாக அரசாங்கம் செய்த சில நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் கை உயர்த்தி இருக்கிறோம், அல்லது சில நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் எதிர்க்கட்சி எல்லாருமாக சேர்ந்து கை உயர்த்தி இருக்கிறோம், நடுநிலைமை வகித்திருக்கிறோம். ஆனால் எதிர்க்கட்சி கூட்டமைப்புடைய அந்த செயலில் இருந்து ஒரு அணு அளவும் பிசகாமல் நாங்கள் இந்த 4 வருஷம் நடந்திருக்கிறோம். கடமை முடிந்து விட்டது. இப்பொழுது வருவது ஒரு புதிய தேர்தல், அது ஜனாதிபதி தேர்தல். வரப்போகின்ற ஜனாதிபதி கடந்த காலங்களிலே சில மோசமான நடவடிக்கைகளை செய்தவர்களைப் போல இருந்துவிடக் கூடாது. நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆழமான சிந்தனை கொண்டவராக அல்லது அறிந்து கொள்ளக்கூடியவராக, அதை தீர்க்க வேண்டும் என்று உணரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எழுத்து மூலமாக அழைப்பு விடுத்திருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவர்களுடைய கூட்டமைப்பில் இருப்பதனால் எங்களிடத்திலே ஆதரவை கேட்டு நிற்கிறார். கடந்த காலங்களைப் போல வெல்லுகின்ற ஒருவருக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நமது ஆதரவை கொடுப்பதற்கு 14ஆம் தேதி முடிவெடுப்போம்.